வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். பட்டப்பகலில் கஞ்சா போதையில் வாலிபர் தனது கையை பிளேடால் அறுத்துக் கொள்ளும் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரல். புதுச்சேரி அருகே உள்ள கோவிலில் வெயில் தாழாமல் குடிநீர் குழாயை திறந்து தண்ணீர் குடிக்கும் குரங்கு வீடியோ சமூக வலைதளங்களில் வைரல். கோவிலுக்குள் புகுந்து அம்மன் கழுத்தில் உள்ள நகைகளையும் உண்டியலையும் உடைத்து அதில் உள்ள ரூபாய் நோட்டுகளை திருடிய மர்ம நபர்கள், போலீசார் விசாரணை. இனி விரிவான செய்திகள். புதுச்சேரி அருகே உள்ள கோவிலில் வெயில் தாழாமல் குடிநீர் குழாயை திறந்து தண்ணீர் குடிக்கும் குரங்கு வீடியோ சமூக வலைதளங்களில் தற்பொழுது வைரலாகி வருகிறது. புதுச்சேரியில் அக்னி நட்சத்திரம் தொடங்கி நடைபெற்று வருவதனால் பகல் நேரங்களில் வெயிலின் வெப்பம் அதிகளவு காணப்படுகிறது. இதனால் பொதுமக்கள் அதிகளவு வெளியில் வராமல் பாதுகாத்து வருகின்றனர். இந்த நிலையில் வளர்ப்பு விலங்குகள் மற்றும் கோவில்களில் உள்ள விலங்குகள் இந்த வெயிலில் பாதிக்கப்படுகின்றது. விலங்கு ஆர்வலர்கள் பலரும் நாய் உள்ளிட்ட விலங்குகளை பாதுகாத்து வருகிறார்கள். இந்த நிலையில் புதுச்சேரி அருகே உள்ள கோவிலில் வசிக்கும் குரங்கு தண்ணீர் குடிக்க சுவரில் இருந்து இறங்கி வந்து தண்ணீர் குடிக்கும். இதேபோன்று மற்றொரு குரங்கும் இறங்கி வந்து தண்ணீர் குடிக்கும். இந்த வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் கோடை காலங்களில் விலங்குகளுக்கு தேவையான நீரை வழங்குங்கள் என்று கூறி பரவி வருகிறது. பட்டப்பகலில் கஞ்சா போதையில் வாலிபர் தனது கையை பிளேடால் அறுத்துக் கொள்ளும் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாக வருகிறது. புதுச்சேரி புதிய பேருந்து நிலையம் பின்புறத்தில் இருசக்கர வாகனம் நிறுத்துமிடம் உள்ளது. அந்த பகுதியில் வாலிபர் ஒருவர் கஞ்சா போதையில் வந்துள்ளார். இருசக்கர வாகனத்தை நிறுத்திய அவர் மறைத்து வைத்திருந்த பிளேடை எடுத்து கையை சரமாரியாக அறுத்து கொண்டார். அங்கு இருந்த நபர்கள் கையை அறுத்து கொள்ள வேண்டாம் என்று கூறினர். ஆனால் அந்த நபர் கஞ்சா போதையில் இருந்ததன் காரணமாக மீண்டும் தனது கையை பலமுறை அறுத்து கொண்ட வீடியோ தற்பொழுது வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது.
இன்று புதுச்சேரி மாநிலம் உருளையன்பேட்டை தொகுதி அருந்ததி நகர் முத்தாலம்மன் திருக்கோவிலில் நேற்று இரவு மர்ம நபர்கள் கோவிலுக்குள் புகுந்து அம்மன் கழுத்தில் உள்ள நகைகளையும் உண்டியலையும் உடைத்து அதில் உள்ள ரூபாய் நோட்டுகளை திருடிவிட்டு சென்றுள்ளார்கள். இது சம்பந்தமாக காவல்துறையினர் வந்து விசாரித்தனர். மேலும் உருளையன்பேட்டை தொகுதி திராவிட முன்னேற்ற கழக பொறுப்பாளரும் பொதுக்குழு உறுப்பினருமான அண்ணன் கோபால் நேரில் சென்று பார்வையிட்டு காவல் உயர் அதிகாரிகளிடம் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு சம்பவம் பற்றி கேட்டு அறிந்தார். அவர்கள் உடனடியாக நடவடிக்கை எடுக்கிறோம் என்று உறுதி அளித்தார்கள். இந்த நிகழ்வில் தொகுதி செயலாளர் சக்திவேல், வர்த்தக அணி தலைவர் குரு, தொகுதி துணை செயலாளர் கண்ணதாசன், கிளை கழக செயலாளர் பிரகாஷ் மற்றும் கோவில் அதிகாரி மற்றும் திராவிட முன்னேற்ற கழக இளைஞர் அணிகள் உடன் இருந்தார்கள்.
இல்ல இல்ல பக்கத்துல கடையில கடையில ஆ பார்த்துருக்கேன்.
இருக்குது பார்த்துருக்காங்க. இது எல்லாம் வந்த போனது தெரியல சார்.
ஆ. சரி.
ரெண்டு டோருமே பூட்டி தான் இருக்குது.
இல்ல, இது எப்படி ஓபன் பண்ணோம்?
ஆனால் அவங்க பேக் சைடு தான் வந்து தான் வந்திருக்கோம். உற்சவர் சிலை எல்லாமே அப்படியே இருக்கு சார். வச்சதெல்லாம் அப்படியே இருக்கு.
தாலி மட்டும்.
தர்மாபுரி ஜாலி ஃப்ரெண்ட்ஸ் கைப்பந்து கழகம் சார்பாக கோடை விடுமுறையை சிறப்பிக்கும் வகையில் கைப்பந்து பயிற்சி நிறைவு விழா அரசு கொறடா ஏ கே டி ஆறுமுகம் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு சீருடை வழங்கினார். புதுச்சேரி மாநிலம் தர்மாபுரி ஜாலி ஃப்ரெண்ட்ஸ் கைப்பந்து கழகம் சார்பாக பள்ளி மாணவர்களின் கோடை விடுமுறை பயனுள்ளதாக அமைய வேண்டும் என்று தீர்மானித்து மாணவர்களுக்கு முப்பது நாட்கள் கைப்பந்து பயிற்சி வழங்கினர். இந்த பயிற்சியில் தர்மபுரி மற்றும் அதனை சுற்றியுள்ள முத்திரையர்பாளையம், ஐயங்குட்டிப்பாளையம், குருமாம்பேட் உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த பல மாணவர்கள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டு காலை மாலை என்று இருவேளையும் பங்கு கொண்டு பயிற்சி பெற்றனர். இந்த பயிற்சியில் பங்கு பெற்ற மாணவர்களுக்கு தொடர்ந்து முப்பது நாட்களும் சத்துணவுகள் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற நிறைவு விழாவில் அரசு கொறடா ஏ கே டி ஆறுமுகம் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பயிற்சியில் கலந்து கொண்ட மாணவர்களுக்கு சீருடை வழங்கி சிறப்பித்தார். நிகழ்ச்சிக்கு ஆலய அறங்காவல் குழு தலைவர் முருகன், முன்னாள் தலைவர் குமணன் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை கழக செயலாளர் ரமணன், இணை செயலாளர் சக்திவேல் செய்திருந்தனர். இந்த பயிற்சியை உடற்கல்வி இயக்குநர் ஆனந்தராஜ், தமிழ்நாடு காவல்துறை உதவி ஆய்வாளர் கதிரவன், இணை பயிற்சியாளர் ராமகிருஷ்ணன் ஆகியோர் மாணவர்களுக்கு சிறப்பாக அளித்தனர். இப்பயிற்சி முகாம் அமைப்பாளராக தினகரன் மற்றும் ராஜேஷ் ஒருங்கிணைத்தனர். இந்நிகழ்ச்சியில் ஊர் முக்கிய பிரமுகர்கள் ராதாகிருஷ்ணன், ராமமூர்த்தி, ஆனந்த், சேகர், ரத்தனவேல் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
உடலையும் ஆரோக்கியமா வச்சுக்கணும். அதனால இதுல சேர்ந்து நல்லா இதுல இருந்து பாத்தீங்கன்னா படிப்பும் முக்கியம், இந்த ஸ்போர்ட்ஸும் முக்கியம். இதுல இருந்து உங்களுக்கு சர்டிஃபிகேட் கிடைச்சதுன்னா உங்களுக்கு வேலைக்கு போகிறதுக்கு ஒரு முக்கியமாக இருக்கும். அதனால இதில் இந்த ஃப்ரெண்ட்ஸு குரூப் வந்து உங்களுக்கு வந்து ஜாலி ஃப்ரெண்ட்ஸு ஸ்போர்ட்ஸ் கிளப் வந்து இன்னும் நல்லா டெவலப்மெண்ட் ஆகணும். நல்லா வந்து பாண்டிச்சேரியில நம்பர் ஒன்.
எல்லாம் பெரிய பசங்க விளையாடுவாங்க. அது ஒரு பத்து பன்னெண்டு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு.
புதுச்சேரி வேல்ராம்பட்டு ஏரிக்கரை மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையான அந்த பகுதி சாலை ஆக்கிரமிப்புகளை அகற்றி சாலை விரிவாக்கம் பணியை துவக்கிய சட்டமன்ற உறுப்பினர் சம்பத்திற்கு அந்த பகுதி மக்கள் நன்றி தெரிவித்தனர். புதுச்சேரி வேல்ராம்பட்டு ஏரிக்கரை சாலையை ஆக்கிரமித்து முப்பதுக்கும் மேற்பட்டோர் குடிசை வீடுகள் கட்டியிருந்தனர். இதனால் அந்த பகுதியில் வாகனங்கள் செல்ல நெரிசல் ஏற்பட்டது. வாகன ஓட்டிகள் மிகுந்த அவதிக்கு உள்ளாகினர். இதுகுறித்து அந்த பகுதி மக்கள் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சம்பத்திடம் ஆக்கிரமிப்புகளை அகற்றி சாலையை விரிவுபடுத்தி தரக்கோரி கோரிக்கை வைத்தனர். இதையடுத்து அங்கு குடிசை வீடு அமைத்து தங்கியிருந்த முப்பதுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினருக்கு மாற்று இடத்தில் பட்டா தந்தனர். ஆனாலும் அவர்கள் தொடர்ந்து அங்கேயே வசித்து வந்த நிலையில் அவர்களை அங்கிருந்து காலி செய்ய நகராட்சி நோட்டீஸ் அனுப்பியது. ஆனாலும் ஒரு சிலர் மட்டுமே வீட்டை காலி செய்து சென்றனர். மற்றவர்கள் அங்கேயே தொடர்ந்து வசித்து வந்ததனால் குடிசைகளை அப்புறப்படுத்த நகராட்சி மற்றும் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் வந்தனர். ஏற்கனவே சிலர் வீடுகளை காலி செய்திருந்தனர். மீதமுள்ளவர்களை பொருட்களை எடுத்து செல்லுமாறு அறிவுறுத்தினார்கள். ஆக்கிரமிப்புகளை அகற்ற தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சம்பத்துடன் அந்த பகுதி மக்களும் இணைந்து செயல்பட்டதனால் எந்தவித பிரச்சனையும் இன்றி அந்த பகுதியில் உள்ள அனைத்து குடிசை வீடுகளும் அகற்றப்பட்டது. எனவே விரைவில் சாலை விரிவாக்கம் செய்யும் பணி நடைபெற உள்ளது. அந்த பகுதி மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையான ஏரிக்கரை சாலை விரிவாக்கம் பணி தற்போது நடைபெற உள்ள நிலையில் இதற்காக முயற்சி எடுத்து பணியை விரைந்து செய்து முடித்த சட்டமன்ற உறுப்பினர் சம்பத்திற்கு அந்த பகுதி மக்கள் நன்றியினை தெரிவித்தனர். புதுச்சேரி முத்தியால்பேட்டை தொகுதியில் பொதுமக்களின் தாகம் தணிக்க இலவச நீர்மோர் பந்தலை பாஜக நகர மாவட்ட பொதுச் செயலாளர் செந்தில்குமார் திறந்து வைத்தார். புதுச்சேரியில் நாளுக்கு நாள் கோடை வெயிலின் தாக்கம் அதிகரித்து வருகிறது. வெயிலின் தாக்கத்தினால் பொதுமக்கள் வீட்டை விட்டு வெளியே வர முடியாத சூழலில் கோடை வெயிலில் பொதுமக்களின் தாகம் தணிக்க புதுச்சேரி நகர மாவட்ட பாஜக பொதுச் செயலாளர் செந்தில்குமரன் தலைமையில் முத்தியால்பேட்டை ஸ்ரீ அருள்மிகு ஏழை மாரியம்மன் கோவில் எதிரில் கோடை வெயிலை முன்னிட்டு மக்களுக்கு இலவசமாக நீர்மோர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட பாஜக நகர மாவட்ட பொதுச் செயலாளர் செந்தில்குமரன் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு இலவச நீர்மோர், தர்பூசணி, இளநீர், வெள்ளரி, நுங்கு மற்றும் ரோஸ் மில்க் போன்ற குளிர்ச்சியான பொருட்களை வழங்கினார். இதில் பாஜக நிர்வாகிகள் துரை கணேசன், முத்தியால்பேட்டை தொகுதி தலைவர் ஜெயக்குமார், நகர மாவட்ட பொருளாளர் ராம்குமார், மாநில ஓபிசி செயற்குழு உறுப்பினர் சனுஜா, இளைஞரணி நகர மாவட்ட செயலாளர் ஹரிஹரன், அருண்குமார், பார்த்திபன், சசிதரன், ராஜ்குமார், மாதேஷ் உட்பட பாஜக நிர்வாகிகள், பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
புதுச்சேரியில் பத்தாம் வகுப்பு சிபிஎஸ்இ பொதுத் தேர்வில் சாதனை படைத்த பாகூர் ஆல்பா பள்ளி மாணவ மாணவிகளை ஆல்பா கல்வி குழுமங்களின் இயக்குநர் தனதியாகு பாராட்டி வாழ்த்து தெரிவித்தார். பத்தாம் வகுப்பு சிபிஎஸ்இ தேர்வு முடிவுகள் நேற்று வெளியானது. இதில் புதுச்சேரி பாகூர் ஆல்பா பள்ளி மாணவ மாணவிகள் சாதனை படைத்தனர். அதன்படி மாணவி நிவாசினி ஐநூறுக்கு நானூற்றி அறுபது மதிப்பெண்கள் பெற்று பள்ளி அளவில் முதலிடம் பிடித்தார். மேலும் மாணவி மகாலட்சுமி நானூற்றி ஐம்பத்தி இரண்டு மதிப்பெண்கள் பெற்று இரண்டாவது இடமும், காவியநாதன் நானூற்றி நாற்பது மதிப்பெண்கள் பெற்று மூன்றாவது இடத்தையும் பிடித்து சாதனை படைத்தனர். சாதனை படைத்த மாணவ மாணவிகளுக்கு பாராட்டு விழா பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. இதில் ஆல்பா கல்விக் குழுமங்களின் இயக்குநர் தனதியாகு கலந்து கொண்டு சிபிஎஸ்இ பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் சாதனை படைத்த மாணவ மாணவிகளுக்கு சால்வை அணிவித்தும் பூங்கொத்து கொடுத்தும் இனிப்புகள் வழங்கியும் பாராட்டு தெரிவித்தார். இதில் மாணவர்களின் பெற்றோர்கள், ஆசிரியர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். பத்தாம் வகுப்பு சிபிஎஸ்இ பொதுத் தேர்வில் புதுச்சேரி அமலோற்பவம் லூர்து அகாடமி சிபிஎஸ்இ முதுநிலைப் பள்ளி நானூற்றி தொண்ணூற்றி ஏழு மதிப்பெண்கள் பெற்று மாநில அளவில் முதலிடம் பிடித்து சாதனை படைத்துள்ளது. சிபிஎஸ்இ பள்ளிகளுக்கு இடையே நடைபெற்ற பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் நேற்று வெளியானது. இதில் புதுச்சேரி அமலோற்பவம் லூர்து அகாடமி சிபிஎஸ்இ முதுநிலை பள்ளி சார்பில் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது மாணவர்கள் தேர்வு எழுதினார்கள். இதில் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது மாணவர்களும் தேர்ச்சி பெற்று நூறு சதவீதம் தேர்ச்சி பெற்று சாதனை படைத்தார்கள். அது மட்டுமன்றி மாணவன் கிருஷாந்த் அபினவ் ஐநூறுக்கு நானூற்றி தொண்ணூற்றி ஏழு மதிப்பெண்கள் பெற்று மாநில மற்றும் பள்ளி அளவில் முதலிடம் பிடித்துள்ளார். இதேபோல் மாணவன் பாலகிருஷ்ணன் ஐநூறுக்கு நானூற்றி தொண்ணூற்றி ஐந்து மதிப்பெண்கள் பெற்று பள்ளி அளவில் இரண்டாவது இடம் பிடித்துள்ளார். மாணவன் லோகச்சந்திரன் நானூற்றி தொண்ணூற்றி நான்கு மதிப்பெண்கள் பெற்று பள்ளி அளவில் மூன்றாவது இடத்தையும் பிடித்துள்ளார். சாதனை படைத்த மாணவர்களுக்கு பாராட்டு விழா பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. இதில் பள்ளி தாளாளர் லூர்து சுவாமி கலந்து கொண்டு மாணவர்களுக்கு சால்வை அணிவித்தும் பூங்கொத்து கொடுத்தும் இனிப்புகள் வழங்கியும் பாராட்டினார். மேலும் சாதனை படைத்த மாணவர்களையும் பெற்றோர்களையும் பாராட்டி வாழ்த்து தெரிவித்தார். இதில் பள்ளி ஆசிரியர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். மேலும் மாநில அளவில் முதலிடம் பிடித்த மாணவன் கிருஷாந்த் அபினவுக்கு பள்ளி சார்பில் எட்டு கிராம் தங்க நாணயம் மற்றும் முழு கல்வி உதவித்தொகை வழங்கப்பட உள்ளது. இதேபோல் பள்ளி அளவில் இரண்டாவது இடம் பிடித்த மாணவன் பாலகிருஷ்ணனுக்கு இரண்டு கிராம் தங்க நாணயம் மற்றும் எழுபத்தி ஐந்து சதவீத கல்வி உதவித்தொகை வழங்கப்படுகிறது. மூன்றாவது இடம் பிடித்த மாணவன் லோகச்சந்தருக்கு ஒரு கிராம் தங்க நாணயம் மற்றும் ஐம்பது சதவீதம் கல்வி உதவித்தொகை வழங்கப்பட உள்ளது. புதுவையில் தனது குட்டியை சாலை விபத்தில் இழந்த தாய்நாய் துரத்தி துரத்தி ஐந்து பேரை கடித்தது. மருத்துவமனையில் சிகிச்சை. புதுவை நெல்லித்தோப்பு தொகுதிக்கு உட்பட்ட சுப்பிரமணி கோவில் வீதியில் கடந்த இரண்டு மாதத்திற்கு முன்னர் தெருநாய் ஒன்று குட்டிகளை ஈன்று சாலையோரம் வசித்து வந்தது. சம்பவத்தன்று அந்த நாயின் குட்டிகள் சாலையோரம் விளையாடி கொண்டிருந்தது. அப்பொழுது எதிர்பாராத விதமாக அந்த வழியாக சென்ற வாகனம் ஒன்று குட்டிகள் மீது மோதியது. இதனால் நாய்க்குட்டிகள் இறந்து போயின. இதனால் மிகவும் வருத்தத்தில் அலைந்து திரிந்த தாய் நாயானது நாய்க்குட்டிகளை தேடி அந்த பகுதி முழுவதும் சுற்றித் திரிந்தது.
தான் பெற்ற குட்டிகள் இறந்தது கூட தெரியாமல் வெறிநாயாக மாறியது. இந்த நிலையில் தாய் நாய் அந்த பகுதி வழியாக செல்லும் பாதசாரிகளை நோக்கி குரைத்து அவர்களை அச்சுறுத்தி வந்தது. அது மட்டுமல்லாமல் அந்த பகுதி வழியாக செல்லும் வாகன ஓட்டிகளையும் பார்த்து குரைப்பதும் அவர்களை கடிக்கவும் முயன்றது. இந்த நிலையில் இன்று காலை அதே பகுதியை சேர்ந்த கார்த்திகேயன், வேல்முருகன் நகரை சேர்ந்த சிவா, டான் பகதூர், கண்ணன், மீனா உள்ளிட்ட ஐந்துக்கும் மேற்பட்டவர்களை அந்த நாய் கடித்துள்ளது. இதில் காயம் அடைந்தவர்கள் சாரம் ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு சென்று முதலுதவி பெற்றுக் கொண்டனர். அதன் பிறகு பொது மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வீடு திரும்பினர். இதனால் அந்த பகுதி மக்கள் அந்த வழியாக செல்வதற்கு அச்சப்படுகின்றனர். எனவே அந்த தாய் நாயை நகராட்சி விரைந்து பிடிக்க வேண்டும் என்று அந்த பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். புதுச்சேரியை பொறுத்தவரை கடந்த ஆண்டு மட்டும் இருபத்தி ஆறாயிரத்தி நூற்றி பதிமூன்று பேரை நாய்கள் கடித்துள்ளது. இந்த ஆண்டு இதுவரை ஆறாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி இரண்டு பேரை குறிப்பாக தெருநாய்கள் கடித்து சிகிச்சை பெற்றுள்ளனர். உயிரிழப்புகள் எதுவும் இல்லை.
அந்த மாதிரி அதுக்குன்னே வளர்த்து வச்சுருக்குறாங்க. இங்க பாருங்க, அந்த சட்டையை ஓட்ட போட்டுருக்குங்க அவளுக்கு.
அந்த சைடில் வந்தீங்களா?
ஆ
அதே வந்து கடிச்சிதா?
மலையனூர் இன்னைக்கு கதவு தட்டணும்னா படைச்சப்பள்ளியில் இருந்துட்டு இன்னைக்கு போக முடியாதுன்னு சொல்லிட்டு நான் சேர்ந்து தான் பார்த்தேன். ஆ.
இது வரைக்கும் நிறைய பேரை கடிச்சிட்டு இருக்குது. ஆனால் தெரு.
புதுச்சேரி திமுக விளையாட்டு அணி பிரமுகர் சித்து பிறந்த நாளை முன்னிட்டு நெல்லித்தோப்பு தொகுதியில் இலவச நீர்மோர் பந்தல் திறப்பு விழா மற்றும் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. புதுச்சேரி திமுக விளையாட்டு அணி பிரமுகர் சித்து பிறந்த நாளை முன்னிட்டு நெல்லித்தோப்பு தொகுதிக்கு உட்பட்ட காராமணிக்குப்பம் சாலையில் இலவச நீர்மோர் பந்தல் திறப்பு விழா இன்று நடைபெற்றது. இதில் திமுக பொதுக்குழு உறுப்பினர் ஜே வி எஸ் ஆறுமுகம் என்கிற சரவணன் மற்றும் திமுக விளையாட்டு அணி பிரமுகர் சித்து ஆகியோர் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு கோடை வெயிலின் தாகம் தணிக்க இலவச நீர்மோர், தர்பூசணி, நுங்கு, இளநீர் உட்பட குளிர்ச்சியான பொருட்களை வழங்கினார்கள். அதனைத் தொடர்ந்து பிறந்த நாள் விழா காணும் சித்துவிற்கு பிறந்த நாள் கேக் வெட்டி இனிப்பு வழங்கி கொண்டாடப்பட்டது. மேலும் திமுக மாநில மற்றும் தொகுதி பிற அணி நிர்வாகிகள் மற்றும் புதுச்சேரி பல்வேறு அரசியல் கட்சி பிரமுகர்கள், சமூக அமைப்பை சார்ந்த நிர்வாகிகள் திமுக பிரமுகர் சித்துவிற்கு சால்வை அணிவித்தும் பூங்கொத்து கொடுத்தும் ஆளுயர மாலை அணிவித்தும் தொடர்ந்து பிறந்த நாள் வாழ்த்து தெரிவித்தனர். தொடர்ந்து பல்வேறு இடங்களில் அன்னதானம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இதில் திரளான நெல்லித்தோப்பு தொகுதி திமுக நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். மீண்டும் முக்கிய செய்திகள். பட்டப்பகலில் கஞ்சா போதையில் வாலிபர் தனது கையை பிளேடால் அறுத்துக் கொள்ளும் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரல். புதுச்சேரி அருகே உள்ள கோவிலில் வெயில் தாழாமல் குடிநீர் குழாயை திறந்து தண்ணீர் குடிக்கும் குரங்கு வீடியோ சமூக வலைதளங்களில் வைரல். கோவிலுக்குள் புகுந்து அம்மன் கழுத்தில் உள்ள நகைகளையும் உண்டியலையும் உடைத்து அதில் உள்ள ரூபாய் நோட்டுகளை திருடிய மர்ம நபர்கள், போலீசார் விசாரணை. இத்துடன் சன்ஸ்டார் விரைவு செய்திகள் நிறைவு பெற்றன. வணக்கம்.